ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகரில் அமைந்துள்ள அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயிலுக்கு சொந்தமான தக்கான் குளக்கரையில் பார்த்தீங்கன்னா 12/1/2025 அன்று அதிகாலை வந்து யாரோ அடையாளம் தெரியாத நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட பெருமாள் சிலையை வைத்திருந்தனருங்க. ஞாயிற்றுக்கிழமை காலை முதலே வந்து அந்த பகுதியாக செல்லும் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அங்கே சுவாமியை வழிபட்டு ஃபோட்டோ வீடியோ எடுக்கிறது என மக்கள் இருந்தனருங்க, செல்ஃபி எடுத்திருந்தாங்க. ஒரு குறிப்பிட்ட நேரம் அதுக்கு வந்து பக்தர்களோட எண்ணிக்கை அதிகரித்த உடனே தகவல் தெரிந்து வந்த அரசு அதிகாரிகள் என்ன பண்ணாங்கன்னா, அந்த சிலை வந்து அனுமதியின்றி வைக்கப்பட்டதாக கூறி அந்த சிலையை வந்து மிகவும் பாதுகாப்பாக அகற்றினருங்க. இதனால் பார்த்திங்கன்னா பகுதி முழுக்க நூற்றுக்கணக்கான காவல்துறையினர் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனருங்க. இந்த சிலையை அகற்றுவதை வந்து ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் வந்து நேரில் வந்து பார்த்து இருந்தாருங்க. இதனால் சோளிங்கர் நகரமே வந்து மிக ஒரு பெரிய பரபரப்புக்குள்ளானதுங்க.